வணக்கம் நண்பர்களே, ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் நம்ம ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த மேட்ச்ல இந்திய அணி இப்படி ஒரு காரியத்தை செய்வாங்க அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. அந்த மாதிரி ஒரு மோசமான ஒரு செயலை செஞ்சிருக்காங்க. அப்படி என்னதான் செஞ்சாங்க எல்லாமே தெளிவாக அந்த வீடியோவில் நம்ம வந்து பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள் போகலாம் நண்பர்களே. இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் நேற்று வந்து மேட்ச் விளையாண்டாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆசிய கோப்பையில் விளையாடுறாங்க. இந்த மேட்ச் வந்து விறுவிறுப்புக்கு பஞ்சமே இருக்காதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் போது ப்ளஸ் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானா சும்மா பொட்டெல்லாம் கட்டினாங்கன்னே சொல்லும். எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இந்த மேட்ச் வந்து பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கிறாங்க, ஒரு இரநூறு ரனுக்கு மேலே அடிப்பாங்க. ப்ளஸ் இந்தியா அதை சேஸ் பண்ணி அவங்களும் பார்த்தீங்கன்னா க்ளோஸாக வந்து போய் இந்த மேட்ச் வந்து க்ளோஸாக எடுத்துகிட்டு போய் ஈஸியாக அந்த மேட்சை வின் பண்ணாமல் க்ளோஸாக மேட்சை எடுத்துகிட்டு போய் கடைசி ஓவரில் திக் திக் நிமிடமாக இந்த மேட்ச் வந்து வின் பண்ண போவாங்க இந்தியா. அப்படி இந்த மாதிரி இருந்திருந்தால் தான் இந்த மேட்ச் வந்து சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். ஆனால் அப்படி ஒரு சுவாரஸ்யம் இன்னைக்கு நடக்கவே நடக்கல. இந்தியா கம்ஃபர்டபுளாக அந்த மேட்ச் வந்து வின் பண்ணாங்கன்னே சொல்லுவோம். ஃபர்ஸ்ட்லேருந்து ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. ஈஸியாக வந்து பாகிஸ்தானை பொட்டலம் கட்டினாங்க. அசால்ட்டாக அந்த மேட்ச் வந்து சேஸ் பண்ணி வின் பண்ணாங்க. அதெல்லாம் கரெக்ட், ஓகே, இந்தியா வின் பண்ணிட்டாங்க. நம்ம எதிர்பார்த்தது நடக்காட்டியும் நம்ம எதிர்பார்த்து இந்தியா வின் பண்ணோம். ப்ளஸ் பெரிய எக்ஸைட்மெண்ட் இருந்தாலும் இந்தியா ஜெயிக்கணுங்கிறத நம்மளோட என்ன எண்ணம் என்னைக்குமே. அதனால இந்தியா ஜெயிக்கணும் எண்ணம் நிறைவேறிச்சு, இந்தியா ஜெயிச்சிருச்சு. அங்கதான் ஏன் நிறைய பிரச்சனைகள் அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்க ஆரம்பிச்சது. என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா India versus Pakistan match toss போடும் போதே அங்கே ஆரம்பிச்சது. ரெண்டு டீம் கேப்டனும் கை கொடுக்கவே இல்லை. ஓகே, கடைசியில் மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமாவது இந்த பிரச்சனை தீர்வு, இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்குமான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அப்பையும் பார்த்தீங்கன்னா இந்தியா கடைசியில் சூரியகுமார் யாதவ் இந்த மேட்ச் சிக்ஸ் அடிச்சு கிளியர் பண்ணி மேட்சை வின் பண்ணாரு. அதுக்கப்புறமாவது கை கொடுப்பாரா அப்படின்னு எதிர்பார்க்கும் போது கை கொடுக்கவே இல்லை. சிவம் துபேயா இருக்கட்டும், ப்ளஸ் வந்து சூரியகுமார் யாதவ் ரெண்டு பேரையும் வந்து டைரக்டா ஃபெவிலியன் என்று வந்துட்டாங்க. கை கொடுக்கவே இல்லை. இதுதான் ஒரு பிரச்சனையாவே உருவாகிட்டு இருக்கு. இது சோசியல் மீடியால பயங்கரமா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. எதனால இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் வீரர்கிட்ட கை கொடுக்கல அப்படின்னா, இந்த இப்ப பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு போர் பிரச்சனை போயிட்டு இருந்ததுல, ஏப்ரல் மாதம் ஒரு போர் பிரச்சனை, பல்காம் தாக்குதல், இந்த பிரச்சனைக்காண்டி இந்திய அணி அவங்கள்ட்ட கை கொடுக்கல அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இதுதான் இது இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தமும் எனக்கே தெரியல. அது ஒரு பிரச்சனை, அது ஒரு அது ஒரு டிபார்ட்மெண்ட்டு, இது ஒரு ஸ்போர்ட்ஸு. இது ஸ்போர்ட்ஸுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அந்த மரியாதையை இந்திய அணி கொடுக்கலன்னு தான் நான் தான் சொல்வேன். டீசெண்டாக நம்ம வந்து ஸ்போர்ட்ஸையும் ஒரு அரசியல், அது ஒரு அரசியல் சம்மந்தத்தையும் ஸ்போர்ட்ஸையும் உள்ளே கொண்டு வரவே கூடாதுங்க. இது ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை என்றைக்குமே இது ஒரு வழக்கம். எப்போவுமே இந்தியா ஒரு மேட்ச் நிறைவு அடையுதுன்னா என்ன பண்ணணும், ப்ளஸ் என்னதான் ஒரு எதிரி டீமாக இருந்தாலும் ஒரு மேட்ச் நிறைவு அடையுதுன்னா அவங்கள்ட்ட கை கொடுக்கணுங்கிறது ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனோட இது. அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணி நேற்று வந்து தவறி இருக்காங்கன்னு சொல்லும். இது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சோசியல் மீடியா பரவினாலும் ரசிகர் நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணியை கொஞ்சம் வந்து இந்த மாதிரி இந்திய அணி இப்படி செஞ்சிருக்க கூடாதுன்னு தான் சொல்கிறாங்களே தவிர இந்திய அணி செஞ்சது சரிதான் அப்படின்னு நிறைய பேர் யாருமே சொல்லவே கிடையாதுங்க. இந்திய அணி இப்படி செஞ்சிருக்க கூடாது, அது தேசப்பற்று இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்தியா அந்த இறந்த குடும்பங்களுக்காக இந்த வெற்றியை சமர்ப்பிக்கிறோம் எல்லாம் ஒரு ஒரு பக்கம் இருக்கட்டும்.
இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸுக்குன்னு ஒரு இது இருக்குது, அதை வந்து நீங்கள் வந்து கடைபிடிக்காமல் இப்படி அதை இதையும் வந்து முடிச்சு போடக்கூடாது அப்படின்ட்டு நிறைய ரசிகர்கள் வந்து விமர்சனங்களை குச்சிட்டு வராங்க. சூரியகுமார் யாதவாக இருக்கட்டும், இந்திய அணி மேலே எல்லாத்துக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்கிறாங்க, ஸ்போர்ட்ஸையும் அரசியலையும் உள்ளே கொண்டு வராதிங்க, மிங்கிள் பண்ணாதீங்க, அது தவறான ஒரு விஷயம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், சரியா இல்லை தவறா? நேற்று இந்திய அணி இந்த மாதிரி பண்ணுனது ஒரு சரியான முடிவு தானா இல்லை தவறான முடியாதா தவறான முடிவா? தேசமும் இந்த ஸ்போர்ட்ஸையும் உள்ள மிங்கிள் பண்ணுறாங்களா? தேசத்துக்காக தான் நம்ம வந்து கிரிக்கெட் விளையாடுறோம், அது வந்து உண்மை, அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸை தனியாக பிரிச்சுங்க. நம்ம விளையாடுறோம், முடிஞ்சு போச்சு, அப்பயோட முடிஞ்சு போச்சு, இந்தியா ஜெயிக்குது, அவங்க ஜெயிக்கிறாங்க, கை கொடுக்குறோம், அதோட முடிஞ்சு போச்சு. அதை இதையும் மிங்கிள் பண்ணாமல் ஏன் இப்படி வந்து அதை இதையும் மிங்கிள் பண்ணி ஒரு அரசல் புரசலாக இது ஒரு பெரிய பிரச்சனையாகவே கொண்டு போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை டீமே வந்து பார்த்தீங்கன்னா இதை ஃபைன் பண்ணுறது கூட வாய்ப்பு அதிகமாகவே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இதனால பார்த்தீங்கன்னா என்ன வேணுமா பிரச்சனை இந்திய அணிக்கு வரலாம். இதெல்லாம் அதுக்கு ரூல்ஸ்னு ஒன்று இருக்குல்ல, அந்த ரூல்ஸ் வந்து நீங்கள் வந்து நீட்டாக பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணல அப்படின்னா இந்திய அணிக்கு ஏதாவது பிரச்சனை கூட வரக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் உங்களோட கருத்தையும் சொல்லிருங்க. இந்திய அணி இப்படி பண்ணது சரிதானா இல்லை தவறா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்மளோட shandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.